ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதற்கு பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
வணக்கம், என்னுடைய பேர் சரவணன். நான் திருப்பத்தூரில் வந்து யாழ் செட்டிநாடு மெஸ்ஸுன்னு நடத்திட்டு இருக்கேன். நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கேன். இப்போ சமீபத்தில் இந்த ஜிஎஸ்டி வந்து நம்ம மத்திய அரசு வந்து குறைச்சிருக்காங்க. அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஹோட்டல் தொழிலுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். எப்படின்னு சொல்லணுன்னா, இந்த பால், தயிர், இந்த பேக்கெட் ஃபுட்ஸு, அப்புறம் வந்து இந்த பட்டர், சீஸு, இந்த மாதிரி விஷயம்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நான் ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்கள் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மத்திய அரசு வந்து இந்த பதினெட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்டாக குறைச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு ஒரு முந்நூறுலேருந்து நானூறுரூவா மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ மாதத்தில் கணக்கு போட்டு பார்த்தா அது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் எங்களுக்கு மிச்சம் ஆகும். ஸோ இதனால் ஒருத்தருடைய சம்பளமோ இல்லை கடைக்கு ஒரு கரண்ட் பில்லு கட்டுறதாவோ இருந்தாலோ இல்லை போக்குவரத்துக்கு செலவுக்கோ எங்களுக்கு வந்து இது சேஃப் தான். ஸோ இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக மனசார வரவேற்கிறோம்.
என் பேர் அரவிந்த், திண்டுக்கல் மாவட்டம். நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மத்திய அரசுலேருந்து ஜிஎஸ்டி வந்து நிறைய விஷயத்தில் குறைச்சிருக்காங்க. அது எல்லாம் சந்தோஷமான விஷயம். அதே போல் விவசாய க சம்மந்தமான விவசாய இயந்திரம், இப்போ டிராக்டர் ஆகட்டும், டிராக்டருக்கு பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அதே போல் இப்போ டிராக்டர்களுக்கு வந்து டயர்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அதாவது பதிமூணு சதவீதம் நமக்கு குறைவாக வருது. அது மாத்திரம் இல்லாமல் உதிரி பாகங்கள், ரொட்டாவேட்டர் ஸ்பேர்ஸு, அதே போல் டிராக்டருக்கு வரக்கூடிய சின்ன சின்ன ஸ்பேர்ஸு எல்லாமே வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சனால எங்களுக்கெல்லாம் மிகுந்த பயனளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ஜிஎஸ்டியை குறைச்ச மத்திய அரசுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.